சம்பந்தமாக காலதாமதம் ஆகுது அப்படிங்கிறதுனால பத்திரம் பதிவு செய்யும் போதே அதற்கான கட்டணம், அதாவது வந்து பட்டா மாறுதல் கட்டணம், உட்பிரிவு கட்டணம் எல்லாமே சேர்த்து வாங்கிடுறாங்க அவங்க. அதை மீறின காலதாமதங்கிறது தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த மாதிரியான சூழ்நிலையில் நாம் தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 6 உட்பிரிவு 1 படி மனு கொடுத்து எப்படி நம்ம பட்டாவை வாங்குறது அப்படிங்கிறத இப்போ நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 6 உட்பிரிவு 1 படி மனு அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். அனுப்புனரில் உங்கள் பேர், தகப்பனார் பேர், கணவர் பேர், அதில் உங்கள் அப்பா பேர், உங்கள் கணவர் பேர், உங்களோட முழு முகவரியை அடுத்தடுத்து உள்ள கோடில் நீங்கள் எழுதிடுவீங்க. அஞ்சல் குறியீட்டு எண்ணில் பின்கோடு நம்பர், அலைபேசி எண்ணில் செல் நம்பர் நீங்கள் எழுதிடுவீங்க. இந்த பக்கம் ரூபாய் 10ற்கான நீதிமன்ற முத்திரை இல்லை அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். கோர்ட்டு ஃபீஸ் ஸ்டாம்பு தான் ஒட்டணும். நிறையா பேர் எனக்கு வாட்ஸ்அப்லையும் கேட்டிருக்கீங்க, சார் வந்து கோர்ட்டு ஃபீஸ் ஸ்டாம்பு எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. முத்திரைத்தாள் விற்பனையாளர்கள், அதாவது பத்திரம் விற்கிறாங்கல்ல, அந்த ஸ்டாம்ப் வெண்டர்னு சொல்லுவோம்ல, அவங்கள்ட்ட கண்டிப்பாக கிடைக்கும். அதனால நீங்கள் அங்கே கேட்டு வாங்கலாம். இப்போ பெறுநரில் பொது தகவல் அலுவலர் பார் வட்டாட்சியர் அவர்கள், அதாவது தாசில்தார் தான் வந்து நம்ம வந்து பொது தகவல் அலுவலராக வருவார். வட்டாட்சியர் அலுவலகம், நீங்கள் எந்த தாலுகாவோ அதை வட்டம், எந்த மாவட்டமோ அதில் மாவட்டத்தில் போட்டுக்கோங்க. பொருள் வந்து தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 6 உட்பிரிவு 1 படி மனு அளித்தல் சார்பு அப்படின்னு போட்டிருக்கோம். மதிப்புமிகு ஐயா பார் அம்மா போட்டிருக்கோம். வணக்கம், நான் மேற்கண்ட முகவரியில் வசித்து வருகிறேன். எனக்கு சொந்தமானதும் எனது அனுபவத்தில் இருந்து வருவதுமான, நீங்கள் என்ன தாலுகாவோ அந்த தாலுகாவை போட்டுங்க, எந்த கிராமமோ அந்த கிராமத்தை போட்டுக்கோங்க, சர்வே எண் என்னவோ அதை போட்டுக்கோங்க, பட்டா எண் என்னவோ அதை இதில் போட்டுக்கோங்க. உள்ள சொத்திற்கு பட்டா மாறுதல் கோரி கடந்த எந்த தேதியில் நீங்கள் மனு கொடுத்தீங்க அப்படிங்கிறத நீங்கள் அதில் மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து மனு என்ன இதில் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. நீங்கள் கம்ப்யூட்டரில் இ-சேவை மையத்தில் கொடுத்துருப்பீங்க, அந்த அதில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க அவங்க, அந்த நம்பர் அதில் போட்டுக்கோங்க. மனு நாள் அப்படிங்கிறதுலையும் அது பக்கத்துலேயே மறுபடியும் கூட போட்டுக்கோங்க. ஆனால் நான் மனு கொடுத்து எத்தனை மாதம் ஆயிடுச்சுங்கிறத அதில் போடுங்க. இத்தனை மாதங்கள் ஆகியும் எனக்கு பட்டா வழங்கப்படவில்லை, அதற்கான காரணமும் தெரிவிக்கப்படவில்லை. எனவே எனக்கு தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 படி கீழ்காணும் தகவல்கள் வழங்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். இப்போ நம்ம கேள்விகளை கேட்கிறோம். 1, பட்டா மாறுதல் கோரி ஜனவரி 2021 முதல் இன்று வரை தங்கள் அலுவலகத்திற்கு வரப்பெற்ற மனுக்களின் எண்ணிக்கை அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோம். ரெண்டாவது கேள்வி, அந்த மனுக்களில் இன்று வரை பட்டா மாற்றம் செய்யப்பட்ட மனுக்களின் எண்ணிக்கை மற்றும் அவற்றின் வரிசை எண் அப்படின்னு கேட்டிருக்கோம். மூணாவது, எனது மனுவின் வரிசை எண். இப்போ தான் நம்ம வந்து பாயிண்ட்டுக்கு வர்றோம். இத்தனை வந்ததில் என்னோடய பெட்டிஷன் வந்து நான் பட்டா மாறுதல் கோரின அந்த மனு வந்து என்ன வரிசை எண்ணில் இருக்குது அப்படின்னு கேட்குறோம். அதுக்கடுத்து நாலாவதாக, எனது மனுவிற்கு பின் பட்டா மாற்றம் செய்ய கோரி கொடுக்கப்பட்ட மனுக்களின் எண்ணிக்கை, எனக்கு பின்னாடி பட்டா மாறுதல் கேட்டு எத்தனை பேர் கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம கேட்குறோம். எனது மனுவிற்கு பின் பட்டா மாற்றம் செய்ய கோரி கொடுக்கப்பட்ட மனுக்களில் தங்கள் அலுவலகத்தில் பட்டா மாற்றம் செய்து முடிக்கப்பட்ட மனுக்களின் எண்ணிக்கை.
எனக்கு பின்னாடி கொடுத்தவங்களுக்கு எத்தனை பேருக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு நம்ம கேட்குறோம். பட்டா மாறுதல் கோரி நான் அளித்த மனுவில் தாங்கள் குறிப்பிட்டிருந்த அனைத்து ஆவணங்களும் இணைக்கப்பட்டுள்ளதா? இப்போ நீங்கள் சொல்லியிருக்க எல்லா டாக்குமெண்ட்ஸுமே நான் வந்து என்னோடய மனுவோட சேர்த்து கொடுத்துருக்கனா அப்படின்னு நம்ம கேட்குறோம். அவ்வாறு ஏதேனும் ஆவணங்கள் விடுபட்டிருந்தால் அவற்றின் விவரம். இதை மீறியும் நான் வந்து ஏதாவது டாக்குமெண்ட் வைக்கணும் அப்படின்னா சொல்லுங்கள், அதுக்கு நான் தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறோம். முறையாக அனைத்து ஆவணங்களும் இணைத்து மனு கொடுத்த பின்னரும் எனது சொத்திற்கான பட்டா மாறுதல் செய்யப்படாமல் கடந்த ஒரு கேப் விட்டுருக்கேன், அதில் எத்தனை மாதங்களாக இருக்கோ அதை போட்டுக்குங்க. இந்த மாதங்களாக காலதாமதம் செய்து வரும் அலுவலரின் பெயர் மற்றும் அவரின் பதவி பற்றிய விவரம். இவ்வளவு டிலே பண்ணுற ஆஃபீஸர் யார் அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோம். எனக்கு எந்த தேதிக்குள் பட்டா மாறுதல் செய்து தரப்படும் என்கிற விவரம். இப்போ எனக்கு எப்போ தான் நீங்கள் வந்து பட்டா மாறுதல் செஞ்சு தருவீங்க அப்படின்னு கேட்குறோம். குறிப்பிட்ட தேதிக்கு பின்னரும் பட்டா மாறுதல் செய்து தரப்படவில்லை என்றால் நான் புகார் அளிக்க வேண்டிய அலுவலரின் பெயர், பதவி மற்றும் அலுவலக முகவரி. அதாவது வந்து நீங்கள் இந்த தேதிக்குள்ளே நீங்கள் தரேன்னு சொல்லியிருக்கீங்க, அதுக்கு மேலேயும் தரலைன்னா நான் வந்து யாருக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு நம்ம அவர்கிட்டே கேட்குறோம். அடுத்து, நீதியரசர் ஜி ராமானுஜம் கமிட்டியின் பரிந்துரைகளின்படி விண்ணப்பித்த எத்தனை நாட்களுக்குள் பட்டா வழங்க வேண்டும் என்று அரசாணை உள்ளது என்கிற விவரம் தேவைப்படுகிறது அப்படின்னு நம்ம போடுறோம். இப்போ இது எல்லாமே வந்து நம்ம பட்டா மாறுதல் சம்பந்தப்பட்ட தகவல்களை தான் நம்ம கேட்டிருக்கோம். அடுத்து, நான் கேட்கும் தகவல்கள் தகவல் அறியும் உரிமைச் சட்டம் 2005 பிரிவு 8 படி தடை செய்யப்பட்ட தகவல் இல்லை அப்படிங்கிறதையும், இந்த மனுவோட 10 ரூபாய்க்கான நீதிமன்ற முத்திரையுள்ளை ஒட்டியுள்ளேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு போட்டுட்டு, இடம்ங்கிற இடத்துல நீங்கள் எந்த ஊரோ அந்த ஊரை போடுங்க, நாளுங்கிற இடத்துல என்னைக்கு அனுப்புகிறீங்களோ அன்னைக்கு, இப்படிக்கு தங்கள் உண்மையுள்ள அப்படிங்கிறதுக்கு கீழே உங்கள் கையெழுத்து போட்டு பதிவு தபால் அஞ்சல் ஒப்புகை அட்டையுடன், அதாவது ஏடி கார்டு வச்சு ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் தான் நீங்கள் அனுப்பணும். அந்த அஞ்சலக ரசீது, அதாவது வந்து போஸ்டல் ரிசிப்ட் கொடுப்பாங்கல்ல, அந்த ரசீதை பத்திரமா வச்சுக்கணும். ஏடி கார்டு வந்ததுக்கப்புறம் ஏடி கார்டையும் பத்திரமா வச்சுக்கணும். நன்றி நண்பர்களே.